சாய்ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை. பிரார்த்தனை என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த அரிதான விஷயத்தை நாம் அனைவரும் நம்முடைய கையால் ஏந்திக் கொள்வது மிகச் சிறந்த ஒரு செயலாக மாறுகிறது. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதற்கு சாயப்பா தான் காரணம் என்று நாம் அனைவராலும் எந்த ஒரு வேறு ஒரு உத்தமமும் இல்லாமல் இதுதான் உண்மை என்று நம் அனைவராலும் நம்ப முடிகிறது. அதற்கு காரணம் நாம் அனைவரும் சாயப்பா மேல் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை மட்டும்தான். இந்த நம்பிக்கையை நாளுக்கு நாள் நம்முடைய சாயப்பா நம்முடைய குடும்பத்திற்கு மத்தியில் அதிகரித்து கொண்டே வருகிறார். நம் கண்ணுக்கு தெரியாத, காதுக்கு கேட்காத நிறைய அற்புதங்களை செய்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய அப்பா நிச்சயமாக நமக்காக மட்டுமே உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம் அனைவருடைய தலைவிதியையும் அவருடைய கைகளால், தங்களுடைய பொருது கரங்களால் எழுதி கொண்டிருக்கிறார். இந்த விதியை மாற்றுவதற்கான வலிமை அவரிடம் மட்டுமே உள்ளது. அந்த வகையில் நம்மை சுற்றியுள்ள அத்தனை பேர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளை பிரார்த்தனை செய்து சாயப்பாவிடம் இந்த பிரார்த்தனையை கொண்டு சென்று இந்த பிரார்த்தனையை கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பதற்கு நாம் அனைவரும் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு கருவியாக இருக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக இந்த ஒரு நாளில், இந்த ஒரு நொடியில் நம்முடைய சாயப்பா அனுகிரகம் இருப்பதனால் மட்டுமே இந்த பிரார்த்தனையை நம்மால் செய்ய முடிகிறது என்று அர்த்தம். எத்தனை சோதனைகள் வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த பதிவையும் இந்த பிரார்த்தனையையும் நீங்கள் முழுதாக கேட்டு முடிப்பதற்குள் அத்தனை சோதனைகளையும் கடந்து நீங்கள் இந்த பதிவை கேட்டுவிட்டீர்கள் என்றால் மாயையின் வழியில் நீங்கள் சிற்காமல் தப்பித்து விட்டீர்கள் என்று அர்த்தம். அந்த வகையில் இன்றைய நாளுக்கான பிரார்த்தனைகள் என்னென்ன பார்த்துருவோம். முதலாவதாக மாலதி. இவங்களுக்கு இவங்களோட கணவனால நிறைய குடும்பத்துல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த விதமான கஷ்டங்களா இருந்தாலும் கூடிய விரைவில் சரியாகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் அல்லாமல் நிறைய கஷ்டங்கள் இவங்களோட கணவருக்கு இருக்குது. ஆனால் அது என்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ணாமல் இருக்கிறாங்க. இதனால குடும்பத்துக்கு நடுவில் ஒரு ஒற்றுமை இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா குடும்பத்துக்குள்ள ஒரு ஒற்றுமைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் நீ நான் அப்படின்னு போட்டி போடுறதெல்லாம் விட்டுட்டு நிச்சயமா இந்த குடும்பத்திற்கான நோக்கம் என்ன அப்படின்றத அவர் உணர்ந்து இந்த குடும்பம் ஒற்றுமையாக வாழுவதற்கு அவர் ஒரு கருவியாக இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக அனிதா. இவங்களுக்கு உடம்புல ஷோல்டர்ல வந்து சில ப்ராப்ளம் இருக்குது. ஸோ டாக்டர் வந்து அதுக்கு சொல்லியிருக்காங்க ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதனால ஆப்ரேஷன் வந்து நாளைக்கு ரெடியாக போகுது. ஸோ அந்த ஆப்ரேஷன் எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் சாய்பாபாவின் ஆசீர்வாதத்திலும் சாய்பாபாவின் அனுகிரகத்திலும் சாயப்பா மருத்துவரோடு மருத்துவராக இணைந்து இந்த ஒரு ஆப்ரேஷனை வெற்றிகரமாக செய்து கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ஏன்னா எத்தனையோ விதமான ஆப்ரேஷன் இருக்குது. அதில் வந்து சின்ன ஆப்ரேஷன் பெரிய ஆப்ரேஷன்லாம் இல்லை. எதுவாக இருந்தாலும் அதில் உயிர் சம்மந்தப்பட்டிருக்கு. அந்த உயிரை சாயப்பா காப்பாற்றி கொடுப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால இந்த ஷோல்டர் சம்மந்தப்பட்ட ஆப்ரேஷன் நல்லபடியாக முடியணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக அர்ச்சனா. இவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது. ரொம்ப வருஷமாகவே இவங்களுக்கு கல்யாணம் ஆகலை. இவங்களுக்கு ஏஜ் வந்து 40 ஆகுது. ஆனாலும் இவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களோட அம்மா அப்பா வந்து சீக்கிரத்திலேயே இவங்களுக்கு கல்யாணம் நடந்துட்டா ஒரு பாரம் குறையும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பாரம்னா ஒரு பொண்ணோட அவங்க குழந்தையோட பாரம்ன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய பாரம் கிடையாது. ஆனால் இவங்களோட காலத்துக்கு அப்புறம் அவங்களோட பொண்ணுக்கு துணையாக இருக்கிறது யாரு அப்படின்ற அந்த ஒரு கேள்வி அவங்க மனசுலையும் வாழ்க்கையிலையும் அவங்கள போட்டு வாட்டிக்கிட்டே இருக்கு. அந்த ஒரு வாட்டுதலுக்கு ஒரு மிகப்பெரிய பதில் சாயப்பா நிச்சயமாக கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ஸோ இந்த அர்ச்சனான்ற சாய்ராமுக்கு கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் நடக்கணும். அடுத்ததாக வினோத். இவருக்கு ரொம்ப நாளாக ஜாப் தேடிட்டு இருக்காரு. இவர் இன்ஜினியரிங் படித்து முடிச்சு 2 வருஷம் ஆகுது. இப்போ வரைக்குமே இவர் ஏற்ற மாதிரியான ஒரு வேலை இவருக்கு இன்னும் கிடைக்கல. நிச்சயமாக சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தில் கூடிய விரைவில் அது கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அதை போக்குவதற்கு சாயப்பா அவருடைய சக்தியை உபயோகப்படுத்தி அவரோட ஆசீர்வாதத்தின் மூலமாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வேற சில கஷ்டங்களை கொடுப்பாரு. அந்த கஷ்டத்தையும் சமாளிப்பதற்கான மனபலத்தையும் நம்மளுக்கு கொடுப்பாரு. அந்த வகையில இவருக்கு கூடிய விரைவில் வேலை கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அப்படியே நம்ம பொது பிரார்த்தனைக்கு போய்க்கலாம். இன்றைய நாளில் எத்தனை குழந்தைகள் உணவில்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், உணவில்லாமல் தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் சாயப்பா உணவு கொடுத்துருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இன்றைய நாளில் யார் யாரெல்லாம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறீங்க, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறீங்க, எல்லாத்துக்கும் சாயப்பா கிட்டேருந்து மிகப்பெரிய ஒரு விஷஸ் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எத்தனையோ ஆப்ரேஷன்கள் நடந்து முடிஞ்சிருக்கும் சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தில், அதுக்காக ஒரு நன்றி சொல்லிக்கலாம்.
வரம் கூடிய நேரத்தில், அதாவது இன்னைக்கு ஒரு நைட் ஒரு 12 மணிக்குள்ளேயே கூட நிறைய ஆப்ரேஷன் வந்து நடக்கிறதுக்காக ஷெட்யூல் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆப்ரேஷன் எல்லாமே கூடிய விரைவில் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிறைய பேர் படிக்கிறதுக்கு காசு இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே மிகச்சிறப்பான ஒரு கல்வி ஏதாவது ஒரு மூலமாக சாயப்பா அந்த குழந்தைக்கான அந்த கனவு பழிக்கிறதுக்கு அதை பூர்த்தி செய்து கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிறைய பேர் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே சாயப்பா ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். இன்றைய நாளில் நிறைய பேர் இயற்கை எய்தியிருப்பாங்க. அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எத்தனையோ பேர் மன அமைதி இல்லாமல் மைண்டு ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட எல்லாருக்குமே சாயப்பா அவங்களோட ஆன்மா கிட்ட பேசி நிச்சயமா இதற்கான ஒரு பதிலை, ஒரு விடையை அவங்களுக்கு வந்து அந்த மன அமைதிக்காக கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை கேட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களோட ஒவ்வொரு சாய்ராமோட மன பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லி நான் சாயப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் எந்த விதமான கஷ்டங்களும் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தாங்கிருக்கக்கூடிய மனபலத்தை சாயப்பா கொடுக்கணும்னு சொல்லி சாயப்பா கிட்ட இந்த வேண்டுதலை எல்லாமே வச்சுட்டு இந்த பிரார்த்தனையை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.